நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PRK Abdul IAS academy Kallakurichi, நான் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவில் தமிழ் நியூ சிலபஸ் இலக்கணத்தில் வந்து யூனிட் 1ல் நம்ம வந்து மூணாவது வீடியோ வந்து பார்க்குறோம். சரிங்களா? அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து 6th தமிழ், சரிங்களா, டேர்ம் 2, சரிங்களா, இரண்டாம் பருவத்தில் 7-3 பார்க்குறோம். சரிங்களா? இதில் வந்து சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் சொல்லிட்டு இருக்கும். ஓகேங்களா? அந்த வேர் டு ஸ்டடி எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே வந்து நீங்கள் வந்து டெலிகிராம் குரூப் வந்து நான் கொடுக்குறேன், அது ஜாயின் பண்ணிங்க. அதில் உங்களுக்கு வேர் டு ஸ்டடி வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ நான் நிறையா அகாடமிஸ் ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்க, அதே உங்களுக்கு கூட நான் வேணும்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து சுட்டு எழுத்துக்கள்லாம் என்ன சார், வினா எழுத்துக்கலாம் சார், சிம்பிளாக சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு shortcut தான். சரிங்களா? எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஒரிஜினல் டூப்ளிகேட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டே ரெண்டு shortcut ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த ஒரு shortcut டு போதும். ஒரிஜினல்னால் என்ன, டூப்ளிகேட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஒரிஜினலாக என்னது, அதை தூக்கி விட்டால் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். டூப்ளிகேட்னா பிரச்சனை இல்லை, அது டூப்ளிகேட்டை தூக்குனாலும் அது கண்டிப்பாக பொருள் தரும். ஆனால் ஒரிஜினலாக எடுத்துட்டா அப்படின்னா கண்டிப்பாக பொருள் தராது அப்படிங்கிற மாதிரி தான். சரிங்களா? எது சார் ஒரிஜினல், எது சார் டூப்ளிகேட்டு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சுட்டு எழுத்துக்கள்லாம் என்னென்னா, ஒன்றை சுட்டி, சரிங்களா, ஒன்றை சுட்டி காட்டுறதுக்காக பயன்படும் எழுத்துக்கள் சுட்டு எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள்னால் கேள்வி கேட்குறோம், ஏன், எதுக்கு, என்ன, எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டால் நம்ம கோவம் வரும் இல்லைங்களா? அதுமாதிரி கேள்வி கேட்கறதுக்காக வினா எழுப்புகிற அந்த எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. சுட்டு எழுத்துக்கள்னால் இந்த அந்த அந்த பொருள், அந்த மரம், அந்த வீடு, அவங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒருத்தவங்களை சுட்டி தானே நம்ம குறை சொல்லுவோம். நம்ம ஊர்லேயே கூட நம்ம அப்படி தானே பேசுவாங்க எல்லாமே உட்காந்து, அவங்க அப்படி பண்ணுறாங்க, இவங்க அப்படி பண்ணுறாங்க, அந்த வீடு இப்படி இருக்குது, இந்த வீடு இப்படி இருக்குது, இந்த குடும்பம் இப்படி இருக்குது, அந்த குடும்பம் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒன்றை சுட்டி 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 அவங்கள சுட்டி காட்டி நிறைய பொருளை பேசுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சுட்டி காட்டுறதுக்காக பயன்படுற அந்த 3 எழுத்து தான் சுட்டு எழுத்துக்கள். அது என்ன சார் 3 எழுத்து? சரிங்களா? வினா எழுத்துனா என்னென்னா, இப்போ நம்ம வீட்டை விட்டு வெளியே கிளம்புறோன்னா வச்சுக்கேன், ஏன் போகிற, எங்கே போகிற, எதுக்கு போகிற, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன், எதுக்கு, யார், என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்குறது தான் அது வினா எழுத்துக்கள் சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ சுட்டு எழுத்துக்கள்லாம் என்னென்னு தெரியுது, வினா எழுத்துக்கள்லாம் என்னென்னு தெரிஞ்சு, கான்செப்ட் புரிஞ்சு. ஓகேங்களா? அப்போ சுட்டு எழுத்துக்கள்லாம் shortcut வந்து 3 எழுத்துக்கள் தாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆ, ஏன்னா இதில் சுட்டு அப்படிங்கிறது எத்தனை எழுத்து இருக்குது, சுட்டு அப்படிங்கிறது இதில் எத்தனை எழுத்து, 3 எழுத்து இருக்கா? அப்போ ஈஸியாக நம்ம சுட்டு எழுத்துல எத்தனை, 3 எழுத்து. அது என்னென்னா ஆ, இ, உ. சரிங்களா? ஓகே, அடுத்து வினா எழுத்து. வினா அப்படின்னு சொல்லி பாருங்கள், அதில் என்ன சைலண்டாக வந்து மறைஞ்சிருக்குன்னு பாருங்கள். இப்போ கேள்வியிலே பதில் வச்சாச்சு. சுட்டு எழுத்துக்கள்லாம் சுட்டுங்கிறது 3 எழுத்து, அப்போ கண்டிப்பாக ஆ, இ, உ தான். ஓகேங்களா? அதில் ஊ வந்து பயன்பாட்டு இல்லைன்னு சொல்லுவாங்க, அதை நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள்லாம் எப்படி சார், இது எத்தனை எழுத்து சார் வினா எழுத்து இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறதுக்கு நம்ம எத்தனை எழுத்துக்கள் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது வந்து மொத்தம் வந்து shortcut கேள்வியிலே பதில் இருக்குது. வினா அப்படின்னு சொல்லி பாருங்கள், வினா. இந்த நா அப்படிங்கிறது சின்ன ஆவா பெரிய ஆவான்னு பாருங்கள். இந்த நா அப்படிங்கிறது என்ன சைலண்டாக என்ன முடியுது? பெரிய ஆவா முடியுது. எதில் முடியுது? பெரிய ஆள முடியுது. ஏன்னா பெரிய எழுத்து தானே ஆ அப்படின்னு வருதுங்களா. அப்போ வினா அப்படின்னு வந்தாவே இந்த இடத்துல சைலண்டாக ஆ என்ன வருது? ஆ அப்படிங்கிற அந்த எழுத்து மறைஞ்சிருக்கு. அப்போ இதை வச்சு கண்டுபிடிச்சலாம். இந்த பக்கத்தில் ஒரு ரூ போட்டுருங்க. அப்போ வினா எழுத்துக்கள் மொத்தம் 6. இதாங்க shortcut. ஓகேங்களா? கேள்வியிலே ஓரளவு பதில் செட் பண்ணிட்டா ரொம்ப ஈஸியாக படிக்கலாம். ஓகேங்களா? ஃப்ரெஷராக படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் சரி, நம்ம ஆல்ரெடி படிச்சவங்க நீங்கள்லாம் வந்து ரெடியாக இருப்பீங்க. இப்போ கொஞ்சம் மார்க்கில் மிஸ் பண்ணுவாங்க எல்லாருக்குமே சரி, ஒரு ரிவிஷன் மாரி இது வந்து எடுத்துக்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சின்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இப்போயே ஒரு லைக் போட்டுட்டு வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே, நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களோ அந்தளவுக்கு வீடியோ நான் தொடர்ந்து நான் கொடுத்துட்டே இருப்பேன். நான் இந்த வீடியோ எல்லாமே உங்களுக்காக தான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே, அப்போ சுட்டு எழுத்துக்கள்லாம் என்னது? 3, வினா எழுத்துக்கள்லாம் 6 அப்படின்னு அழகாக தெரிஞ்சிருச்சு. சரி, அப்போ சுட்டி காட்டுறதுக்காக பயன்படுற எழுத்துக்கள் சுட்டு எழுத்து, கேள்வி கேட்கறதுக்காக பயன்படுற எழுத்துக்கள் வினா எழுத்து. அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சா பாருங்கள், சூப்பராக முடிஞ்சு பாருங்கள். சரிங்க, இப்போ அதில் எத்தனை வகை சார் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது சுட்டு எழுத்துக்கள் வந்து அகச்சுட்டு புறச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டுருக்கேன். அகச்சுட்டு புறச்சுட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயம் இருக்குங்க. அது என்ன சார் அகச்சுட்டுனா என்ன, புறச்சுட்டுனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் என்ன சொல்கிறேன், இந்த அகச்சுட்டு அப்படின்னா அகம்னா என்னங்க? கேள்வியிலே பதில் வச்சுருவாங்க. அகம்னா என்னங்க? மனசு, மனம். இந்த மனசு தான் ஒரிஜினல். ஏன்னா நம்ம மனசை தூக்கி போட்டால் ஒன்றுமே இல்லை. ஏன்னா நீங்கள் டூப்ளிகேட்டை கூட வெளியே நடிக்கலாம், ஆனால் மனசு அப்படிங்கிறது உண்மை தான் சொல்லும். உங்கள் மனசு எப்பவுமே உங்களுக்கு உண்மையாக இருக்கும். எப்பயுமே உங்களை வந்து அலர்ட் பண்ணிகிட்டே இருக்கும். இது பண்ணாத, இது செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி உங்களுக்கு மனசு என்ன பண்ணும், அதான் ஒரிஜினல். அது உங்களுக்கு வந்து சுட்டி காட்டிகிட்டே இருக்கும். அகம்னா மனசு, அப்போ மனசு தான் ஒரிஜினலு. அப்போ புறம்னா என்னது? புறத்தை 1000 பேர் எப்படி வேணாலும் வெளி வேஷம் போடுவாங்க. சரிங்களா? அது வந்து டூப்ளிகேட்டு. அது எப்படி ஞாபகம் வச்சுருவோம்? டூப்ளிகேட் ஞாபகம் வச்சுக்கலாமா? இதுதான் shortcut. அகம் என்றால் ஒரிஜினல், புறம் என்றால் டூப்ளிகேட். அகச்சுட்டு புறச்சுட்டு. அதே வினாவுக்கு அதே தான் வரும். அகம் என்றால் அகவினா, புறவினா. அகம் என்றால் ஒரிஜினலு, புறம் என்றால் டூப்ளிகேட். இப்படி ஒரு shortcut ஞாபகம் வச்சுங்க. இப்போ ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம் பாருங்களேன். அப்படியே இந்த பேஜே முடிஞ்சிடும் பாருங்க. அப்போ ஏன் ஒரிஜினல் அப்படின்னு சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த இப்போ இதில் சொல்லிருக்காங்க ஆ யு அப்படிங்கிறது 3 சுட்டு எழுத்து, இதில் ஊ அப்படிங்கிறது பயன்பாட்டில் இல்லை அப்படிங்கிறாங்க. சில பழைய காலத்தில் பயன்படுத்துகிறாங்க, இப்போ பயன்படுத்துறது இல்லை. ஓகேங்களா? இப்போ அகச்சுட்டுனா என்ன சொல்கிறாங்க பாருங்கள். ஏன் வந்து இதை தூக்கினா பொருள் தராது, இது ஒரிஜினல், இதை தூக்கவே கூடாது, அப்படி மீறி தூக்குனா பொருள் தராது, அதனால தான் ஒரிஜினல்னு சொல்கிறேன். பாருங்கள், அவன், இவன், அது, இது. இந்த இடத்துல நான் ஏற்கனவே சுட்டு எழுத்துல என்ன சொல்கிறேன், ஆ இ ஊதுனா இப்போ இந்த ரெண்டு எழுத்து தான் பயன்படுத்துகிறாங்க. இந்த ஈ தூக்கிட்டா என்ன பொருள் தருமா? வன் பொருள் தரல. ஆவை தூக்கிட்டா வன் பொருள் தரல. இந்த தூளை வந்து இந்த ஈ தூக்கிட்டா, இதான் சுட்டு எழுத்துனா 3 தானே, தூ அப்படிங்கிறது பொருள் தரல. அப்போ அதுங்கிறதுல இந்த ஆவை தூக்கிட்டா தூ அப்படிங்கிறது இதுலேயும் பொருள் தரல. அப்போ இதில் என்ன அர்த்தம்? அப்போ அகச்சுட்டு என்றால் இது எல்லாமே ஒரிஜினல் எழுத்து. இது நீங்கள் வந்து சுட்டு எழுத்துல இந்த இருக்க சுட்டு எழுத்துக்களை நீக்கினால் பொருள் தராது. அதனால் இந்த சுட்டு எழுத்துக்கள் வந்து அது அகத்தே இருந்தால் தான் கரெக்டாக பொருள் தரும், இது கூட இருந்தால் தான் பொருள் தரும் அப்படிங்கிறத இதில் சொல்லிருக்காங்க. அகச்சுட்டு எனப்படும். அதே பாருங்கள் புறச்சுட்டு. புறச்சுட்டுனா அது டூப்ளிகேட். இது தூக்கிட்டாலும் சரி, தூக்குனாலும் தூக்கினாலும் எப்பவுமே இது வந்து பொருள் தரும். ஓகேங்களா? இது டூப்ளிகேட்டுனா பிரச்சனை இல்லை, தூக்குனாலும் தூக்கிடலாம். பாருங்கள், இப்போ அவ்வானம் அப்படிங்கிறது பாருங்கள், ஆ தூக்கிடுறேன், வானம் பொருள் தருதுங்களா? இம்மலை, இதை அப்படியே ஈ தூக்கிடுறேன், இம்மை விட்டுருங்க, மலைன்னு வருதா? மலைன்னு வருது. இந்நூல், ஈ தூக்கிட்டு பாருங்கள், நூல் பொருள் தருது. அப்போ டூப்ளிகேட்டை தூக்குனாலும் பொருள் கண்டிப்பாக தரும். சரிங்களா? அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் அகச்சுட்டை மட்டும் தூக்கிடவே கூடாது, அது ஒரிஜினலு, அது பொருள் தராது. சரிங்களா? தூக்குனா பொருள் தராது அப்படிங்கிறத அதை சொல்கிறாங்க. சரிங்களா? இதே கான்செப்ட் தான் அகவினா புறவினா வரும். suttu vina ரெண்டும் சேம் தாங்க. அப்போ அகச்சுட்டுனா என்ன, புறச்சுட்டுனா என்ன, அகவினா என்னென்னா புறவினா என்ன, இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுட்டா போதும். சரிங்களா? ஓகே, இந்த 3 எழுத்துல இந்த 2 எழுத்து வச்சு தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரிங்க. அது இல்லாமல் சார் இந்த ஊன்னு சொல்லி ஒன்று சொன்னீங்களே, அது பயன்பாட்டில் இல்லைன்னு சொல்கிறீங்களா அப்படின்னா அதுதான். இது எதுக்கு சார்னா, இப்போ அண்மை தொலைவின்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படி சொல்கிறதுனா, இப்போ அருகில் உள்ளவற்றை அருகில் உள்ளவற்றுக்கும் தொலைவில் உள்ளவற்றுக்கும் இடையில் ஒன்று ஒரு ஏரியா இருக்கும் இல்லையா, அந்த ஏரியாவை சுட்டி காட்டுறது தான் அந்த ஊன்னு பயன்படுத்துகிறாங்க. இப்போ பக்கத்தில் இருந்தால் அண்மை, தூரத்தில் இருந்தால் சேய்மை, ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா அது எதை பயன்படுத்தினா ஊ அப்படிங்கிற சுற்றெழுத்து அக்காலத்தில் பயன்பட்டது, இப்போ பயன்படுத்தலை, அக்காலத்தில். அப்போ எடுத்துக்காட்டு உது உவன் அப்படிங்கிறது எதை சுட்டி காட்ட பயன்படுத்துகிறது அப்படின்னு கேட்டால் இடையில் இருப்பவற்றை. சரியா? தூரத்தில் இருக்கிறவங்களுக்கும் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் இடையில யாரோ ஒருத்தங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கள சுட்டி காட்டுறதுக்காக இந்த உது உவன் அப்படிங்கிறத பயன்படுத்துகிறாங்க. சரிங்க. இப்போ இந்த அதுவும் இல்லாமல் இப்போ அகச்சுட்டு புறச்சுட்டுக்கு எக்ஸ்ட்ரா வந்து 2 இருக்குது. அது என்னென்னா அண்மை சுட்டு சேய்மை சுட்டு அப்படின்னா என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்போம். சரிங்களா? இந்த அண்மை சுட்டு சேய்மை சுட்டு அதேமாதிரி தான். அண்மை என்றால் இது எல்லாமே உங்களுக்கு சொல் பொருள் தெரிஞ்சால் இது ரொம்ப ஈஸி. அண்மை என்றால் என்னது? அருகில். சேய்மை என்றால் என்னது? தொலைவில். இது தெரியுங்களா? இது எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம சொல் பொருள் படிச்சிருப்பீங்க. இது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்பிளாக ஒரு shortcut, ஒன்று தெரிஞ்சால் இன்னொன்று தெரிஞ்சிடலாம், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பாருங்கள், என்னென்னா இப்போ சேய் அப்படிங்கிறது shortcut டாக வச்சுக்கலாம். சேய் அப்படின்னா இப்போ தாய், நம்ம சொல்லுவாங்களே தாயும் சேயும் நலமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க இல்லையா, தாயும் சேயும் நலமா அப்படின்னு சொல்லி தான் கேட்பாங்களா. அப்போ தாய்னா சேய், தாய்னா என்னங்க? அம்மா. தாய்க்கு என்ன சொல்லுவாங்க? இன்னொன்று அம்மான்னு சொல்லுவாங்களா? அப்போ எதுக்கு இந்த அம்மான்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், இந்த சேய்மை சுட்டுக்கு பயன்படக்கூடிய எழுத்துக்கள் ஆ. சரிங்களா? தாய்னா சேயி, சரிங்களா? சேயும் தாய் அப்படிமாரி நம்ம ரைமிங்காக படிச்சுக்கிட்டு அப்போ தாய்னா அம்மான்னு சொல்லுவாங்க. அந்த ஃபஸ்ட்டு எழுத்து பயன்படுத்துகிறதா நான் வச்சுங்க. அப்போ சேய்மை சுட்டுக்கு பயன்படும் எழுத்துக்கள் ஆ. சில அது என்ன சார் ஆனா என்ன, எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னா பாருங்கள், அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம். இது என்னென்னா இப்போ அவள், அது, அவள் அங்கே போகிறா, அது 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 செய்யுது, அவள் அங்கே இருக்குது, அந்த அவ்வீடு அங்கே இருக்குது, அம்மரம் அங்கே இருக்குது அப்படிங்கிறப்ப தொலைவில் இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அப்போ சேமை என்றால் என்ன? தொலைவை. அதுக்கு என்ன எழுத்து பயன்படுத்துகிறாங்க? ஃபுல்லாக ஆ பயன்படுத்துகிறாங்க இல்லையா? இந்த ஆ பயன்படுத்துறதுனால தான் இந்த இடத்துல சேமை சுட்டுக்குரிய எழுத்து என்னது? ஆ. ஓகேங்களா? ஓகே. அதேமாதிரி சார் பக்கத்தில் அண்மை சுட்டுன்னு என்னதான்? பக்கத்தில் அண்மை அருகில், அது பக்கத்தில் வந்துடும். அண்மை அருகில், அண்மை அருகில் அப்படின்னு பார்த்தா போதும். அண்மை அருகில், அண்மை அருகில் சொல்லி பாருங்கள். அப்போ அருகில்னா பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆப்ஜெக்டை வந்து ஒரு சுட்டி காட்டுறதுக்காக பயன்படுத்துகிற சுட்டு தான் அண்மை சுட்டு. சரிங்களா? அப்போ அண்மையில் பக்கத்தில் இருக்கணும் என்ன சொல்லுவாங்க? இவன் தான், இவர், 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 இது, இவை, இம்மரம், இவ்வீடு அப்படின்னு பக்கத்தில் இருக்கிறத வச்சு சொல்கிறது பேர், சுட்டி காட்டுறதுக்கு பேர் தான் அண்மை சுட்டு. அப்போ அண்மை சுட்டுன்னு என்ன சொல்கிறாங்க?
சரிங்களா? அண்மை சுட்டுனா அண்மை சுட்டு என்ன சொல்லிட்டோம்? பக்கத்திலே இருக்கிறது பேர் தான். இப்போ என்ன பேர்? பக்கத்திலே. ஓகேங்களா? அப்போ இந்த இருக்குல்ல, அண்மை சுட்டு என்னது? அண்மை சுட்டுங்கிறது அருகில் உள்ளவற்றை குறிக்கும். அதுக்கு உண்டான எழுத்து ஈ. அது ஈ எப்படி சார் நான் வச்சுனோன்னா, அப்புறம் ஆமாம் இங்கே தான் இருக்கான், இதுதான் இந்த மரம், இதுதான் இவர், இதுதான் இவர் பக்கத்தில் சொன்னாவே அது என்னது? அது அண்மை சுட்டு தானே. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச கான்செப்ட் தான். பக்கத்தில் இருக்கவங்கள ஈ தான் பயன்படுத்துவோம், தூரத்தில் இருக்கவங்களுக்கு ஆ அப்படிங்கிறத பயன்படுத்துவோம். ஓகே, முடிஞ்சு, சிம்பிள் shortcut. ஓகேங்களா? ஓகே, இது இல்லாமல் சுட்டு திருபுன்னு இருக்குது. சுட்டு திருபுனா ஒன்றுமே இல்லை. இப்போ அந்த இந்த அப்படிங்கிற அந்த ரெண்டு வார்த்தை வந்தாலே அது என்னது? சுட்டு திருபு. அது என்ன சார் shortcut அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ shortcut டே தேவையில்லை. என்னென்னா இப்போ அம்மரம் அவ்வீடு, அதுக்கு பதிலாக என்ன பயன்படுத்துகிறாங்க? அந்த மரம் இந்த வீடு அப்படின்னு பயன்படுத்துகிறாங்க. அந்த இந்தன்னு வந்தாவே அது சுட்டு திருபுங்க. திருப்புனா என்ன? திரிஞ்சு நிற்கிது அப்படிங்கிற சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ அம்மரம் அவ்வீடு இவ்வீடு அப்படிங்கிறத இதை திரிஞ்சாலும் பொருள் மாறல, அப்படி தானே இருக்குது. அந்த மரம் அம்மரம் அந்த மரம் இவ்வீடு இந்த வீடு, இதை பொருள் மாறுதா? மாறல, கொஞ்சம் திரிஞ்சிருக்கு. அதில் இருக்க எழுத்துக்கள் வந்து மாற்று பெற்று திரிஞ்சிருக்கே தவிர மற்றபடி மீனிங் எல்லாம் ஒரே மீனிங் தானே. அப்போ மீனிங் மாறாமல் கொஞ்சம் திரிஞ்சு வந்தால் அது பேர் சுட்டு திரிபு. புரியுதுங்களா? பாருங்களேன், எடுத்துக்காட்டு சொல்லிருக்காங்க பாருங்களா. எடுத்துக்காட்டு வந்து நம்ம இப்பள்ளி அப்படிங்கிறது இந்த பள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இப்பள்ளி இப்பள்ளி அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்க? இந்த பள்ளி, இந்தன்னு ஒரு வார்த்தை வருது, இந்த பள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் ரெண்டாவது வந்து வினா எழுத்துக்கள் பார்க்குறோம். வினா அப்படின்னாவே shortcut சொல்லிட்டேன், 6 எழுத்துக்கள். வினா அப்படின்னாவே 6 எழுத்துக்கள். அது எப்படி சார் shortcut ஞாபகம் வச்சுக்கலாம்னா பாருங்கள், இந்த 6 எழுத்துக்கள் என்னென்னு பார்க்கலாம். இதுதான். இதுக்கு எல்லாத்துக்குமே shortcut ஃபஸ்ட் வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஆல்ரெடி கொடுத்துருப்பேன். இப்போ நான் சொல்கிறேன் கேட்டுக்கங்க. சரிங்களா? இப்போ 8 யானை 6 ஒட்டகம் வண்டியில் ஏற்று, அதான் shortcut. 8 யானைனா ஏ வந்துடும். 8 யானை 6 ஒட்டகம், 6 ஒட்டகம் அப்படின்னா பார்த்துங்க, 6 ஒட்டகம் வண்டியில் ஏற்று அப்படின்னா நான் வச்சுங்களா, 1 2 3 4 5, இந்த 5 எழுத்துக்கள் தான் சொல்லியிருக்காங்களா? வினா எழுத்துக்கள் 5 சொல்லிருக்காங்க. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வினா எழுத்துக்களை வந்து இப்போ புக்கில் வந்து நம்ம 5 கொடுத்துருந்தனால இதே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? வினா எழுத்துக்கள் வந்து எத்தனை கொடுத்துருக்காங்க? 5 கொடுத்துருக்காங்க. அதை shortcut என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ வினா அப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே ஆன்னு சொல்லியிருந்தேன். ஆ கிடையாது. அது நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஐயா மாற்றிங்க, 5 எழுத்துக்கள். சரிங்களா? சரிங்க. இப்போ நம்ம இது வந்து நம்ம shortcut சொல்லியிருக்கோம். 8 யானை 6 ஒட்டகம் வண்டியில் ஏற்று அப்படிங்கிற shortcut நான் வச்சுக்கணும். சரிங்களா? இது ஆல்ரெடி இந்த ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு 6 5 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட் இருந்துச்சு, ஆல்ரெடி டவுட் இருந்துச்சு. இப்போ புக்கில் வந்து 5ன்னு கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் 5 ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? ஏன்னா ஓல்டு ஸ்டூடெண்ட் படிச்சவங்க எல்லாத்துக்குமே தெரியும் இந்த கொஸ்டின். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, 6 எழுத்துக்களா 5 எழுத்துக்களான்னு சொல்லிட்டு என்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. புக்கில் என்ன இருக்கோ அதுதான் நம்ம வந்து கீ ஆன்சர்லையும் ஃபைனல் கீ ஆன்சர்லையும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் 5ன்னு ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? shortcut என்னங்க சார்? 8 யானை 6 ஒட்டகம் வண்டியில் ஏற்று. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு இருக்கு இல்லைங்களா, இந்த ஃபஸ்ட்டு ரெண்டுங்கிறது முதல்ல வரும். சரிங்களா? எங்கு யாருக்கு அப்படின்னு கேள்வி கேட்குற இல்லைங்களா, இது வந்து நமக்கு முதல்ல வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இந்த அடுத்து ரெண்டு இருக்குது இல்லைங்களா, ஆ ஓ அப்படிங்கிறது பேசலாமோ. இப்போ எங்குங்கிறது ஏ வருதா, யாருக்கு அப்படிங்கிறது யா வருது. முதல்ல வர எழுத்துங்கிறதுனால இது முதல் எழுத்துக்கள்னு சொல்கிறோம், முதல்ல வருபவை. அதே மொழியில் இறுதியில் வருபவை அப்படின்னா அப்போ இந்த ஆ ஓ அப்படிங்கிறது இறுதியில் வரும். அது என்னென்னு பாருங்கள். பேசலாமா, அந்த இடத்துல ஆன்னு முடியுதுங்களா. அப்புறம் வந்து தெரியுமோ அப்படின்னு இது ஒரு கேள்வி தான். அந்த இடத்துல என்னென்னு வருது, ஓன்னு வருதுங்களா. அப்போ அதனால் ஓ அப்படின்னு வர்றதுனால இது இறுதியில் வருபவை. மொழி முதலிலும் இறுதியிலும் வருபவை எந்த எழுத்து அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சரிங்களா, முதல்ல வரும் இறுதியில் வரும். அந்த ஏ அப்படிங்கிறது தான் முதல்ல வரும். ஏ அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு வருதா, ஏன் அப்போ ஃபஸ்ட்டு ஏ வருதுங்களா. நீதானே, நே அப்படிங்கிறதுல ஏ வருதுங்களா. அப்போ இதுதான் வந்து முதல்லையும் வர்றது இறுதியிலையும் ஏன்னு சொல்லிட்டு வருது. சரிங்களா? அப்போ முதல்லையும் இறுதியிலையும் வருது இந்த லாஸ்ட் எழுத்து. ஈஸியாக நாம சொல்லலாம், 8 யானை 6 ஒட்டகம் வண்டியில் ஏற்றுன்னு சொல்லிட்டா ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். இது முதல்ல வர்றது, இது ரெண்டு இறுதியில் வருது, இது முதல்லையும் இறுதியிலையும் வருது அப்படின்னு சொல்லி ஈஸியாக நம்ம வந்து பிரிச்சிடலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. ஏற்கனவே சொன்ன மாதிரி அகவினா. அகவினானா என்ன சொல்கிறேன்? அகவினானா ஒரிஜினலு. எல்லாத்துக்குமே இது கான்செப்ட்டு ஒரிஜினலு. இதை தூக்கவே கூடாது. மீறி தூக்குனீங்கன்னா, மனசை தூக்குனீங்கன்னா அங்கே ஒன்றுமே பொருள் தராது அப்படி மாதிரி தான். சரிங்களா? அப்போ எது, யார், ஏன் அப்படிங்கிற அந்த சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை. சரிங்களா? பாருங்கள், இந்த எது யார் ஏன் அப்படிங்கிறது என்னென்னா, எது யார் ஏன், ஓகேங்களா? எது யார் ஏன் அதாவது என்னென்னா, இந்த முதல்ல இருக்கிறதும் மொழியில் முதலில் வருவையும் முதலில் இறுதியில் வருவோம்னு இருக்குங்க இல்லைங்களா. இந்த ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு இந்த 3 எழுத்து தான் என்னது, அகவினாவுக்கு எடுத்துக்காட்டு. அகவினாவுக்கு எடுத்துக்காட்டு என்னது, முதல்ல வர்றதும் இந்த முதல்ல இறுதியிலையும் வர்றதும் இது என்னது, அகவினாவுக்கு எடுத்துக்காட்டு. பாருங்கள், எது யார் ஏன், இந்த எழுத்தை தூக்கி பாருங்கள், ஏ தூக்கி பாருங்கள், யா ஏ தூக்கி பாருங்கள், பொருள் தராது. அதனால் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? அதை புறவினாவுக்கு பாருங்கள். அந்த புறவினாங்கிறது பொருளை தூக்குனாலும் கண்டிப்பாக பொருள் தரும், அதான் புறவினா. பாருங்கள், அவனா அப்படிங்கிறது இந்த ஆ வருது, வருவானோ அப்படிங்கிறது ஓ வருது. இந்த ஆ ஓ அப்படிங்கிறது வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். அவன், வருவான், சரிங்களா? அவன், அவன் அப்படிங்கிற அந்த அவனா அவன் அப்படி இந்த இந்த அவன் அப்படின்னு போட்டால் கரெக்டாக பொருள் தரும். வருவான் அப்படிங்கிறத பொருள் தரும். அந்த ஆ ஓவும் தூக்கிட்டு பாருங்கள், தூக்கி பார்த்தாலும் நமக்கு என்ன, அதை நீக்கின பொருள் வந்து அந்த எழுத்தை நீக்கினாலும் பொருள் தரும். சரிங்களா? இவ்வாறு வினா எழுத்துக்கள், சரிங்களா, புறத்தே வந்து வினா பொருளை தருவது புறவினா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே, இது நல்லா தெரிஞ்சிட்டிங்களா? இது இந்த ஆ ஓ அப்படிங்கிறது என்னன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆ ஓ அப்படிங்கிறது புறவினாவுக்கு எடுத்துக்காட்டு. எது? இந்த இறுதியில் வர்றது மட்டும்தான் புறவினாக்கு எடுத்துக்காட்டு, ஆ ஓ. சரிங்களா? சரிங்க, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. நம்ம இப்போ புக் பேக் வந்து பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல இப்போ கோடிட்டு நிரப்புங்கன்னு சொல்லிட்டு நம்ம சிலபஸ் கொடுத்துருவாங்க. அதே நம்ம இப்போ கையோடு பார்த்துறோம். என் வீடு எங்கே உள்ளது? அது உள்ளது, அங்கே உள்ளது. எப்படி சொல்லணும்? அங்கே உள்ளது தான் ஆன்சரு. சரிங்களா? தம்பி இங்கே வான்னு சொல்லுவோம், இவர் வான்னு சொல்லுவோம். தம்பி இங்கே வான்னு சொல்லுவோம். நீர் எங்கே தேங்கி இருக்கிறது அப்படின்னு தானே கேட்போம். எங்கே தேங்கி இருக்கிறது. யார் அவர் தெரியுமா? யார் அவர் தெரியுமா? உன் வீடு டேஷ் அமைந்துள்ளது, எங்கே அமைந்துள்ளதுன்னு கேள்வி கேட்போம். அப்போ இதெல்லாம் வினா, அங்கே அது வினாவும் சுட்டும் கலந்து கலந்து வருது. சரிங்களா? சரிங்க. இப்போ வந்து வேறு எதாவது இருக்கா? ஓகே, இதெல்லாம் நம்ம வந்து இப்போ இதுமாரி நம்ம வந்து ஒரு சொல்லை தக்க இடத்துல சேர்த்து ஒரு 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 வாக்கியமாக எழுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுனா, இப்போ நீங்கள் வரும்போது எனக்கு ஒரு புத்தகம் வாங்கி வாருங்கள் அப்படிமாரி நம்ம ஒரு வாக்கியமாக சொல்லி பாருங்கள். இப்போ இந்தமாரி இதுவும் உங்களுக்கு கேள்வியாக இருக்குது. ஒரு பத்தியை படிச்சுக்கணும், அதுக்கப்புறம் வினா விடைகள் வந்து அவங்க கேள்வி கேட்பாங்க, அதை நீங்கள் பதில் சொல்லணும். சரிங்களா? அப்போ இந்த இது வந்து என்னென்னா மதிப்பு கூட்டு பொருளை பற்றி சொல்கிறாங்க. மதிப்பு கூட்டு பொருள்னால் ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு கல்லை வந்து தூளாக்கி அது கோலமாவாக விற்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதுக்கு பேர் மதிப்பு கூட்டுதல்னு சொல்லுவாங்க. அதை நம்ம கொஸ்டினை வந்து கேள்வி கேட்பாங்க. ஒரு பத்தியை கொடுத்துட்டு கேள்வி ஒரு 4 கேள்வி 5 கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கு ஆன்சர் பண்ணுற அளவுக்கு கேள்வியிலே என்னென்னா நீங்கள் கான்செப்ட் விட்டு வெளியே போகக்கூடாது. அந்த பத்தியில் என்ன இருக்கோ அதுக்கான மைண்டை மட்டும் செட் பண்ணி அதை படித்து அதுக்கான ஆன்சர் பண்ணால் போதும். நீங்கள் ஜென்ரல் நாலேஜ் கரண்ட் அஃபேர்ஸ்லாம் இதில் அப்ளை பண்ணக்கூடாது. சரிங்களா? சரிங்க. இப்போ உதாரணத்துக்கு ஃபஸ்ட்டு ஒன்று பாருங்கள். மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றுவது டேஷ் வணிகம். அப்போ இந்த இடத்துல என்ன வரும் ஆப்ஷன் வந்து இந்த இடத்துல கூட்டு பொருளாகன்னு வந்தாவே இந்த இடத்துல நம்ம மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றுவது, ஒரு கிடைக்கிற பொருளை வச்சு மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றுற அப்படின்னா ஒரு ஒரு சாதாரண பொருளை மதிப்பு கூட்டுற மாதிரி ஒரு இப்போ உதாரணத்துக்கு கல் தூளை கோலமாகவும் மாற்றுறேன்னா அது ஒரு திறமை தானே. அப்போ மதிப்பு கூட்டுறதுனா அப்போ கண்டிப்பாக இதுக்கு மதிப்பு கூட்டு தான் ஆன்சர் வரும். இது எல்லாமே இந்த பற்றி படித்தா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அந்த கல் தூளை வந்து என்ன பண்ணுவாங்க, கல் தூளை வந்து கோலமாவாக மாற்றலாம் அப்படின்னு கோலமாவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வணிகத்தின் நோக்கம் என்ன? சரிங்களா? இது வணிகத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா ஒரு எல்லா பொருளையும் கிடைக்க செய்வது, மனிதர்களுக்கு எல்லா பொருளும் கிடைக்க செய்வது வணிகத்தின் நோக்கம்னு சொல்லிட்டு அதில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அது நீங்கள் படிக்கிறப்ப தெரியும். அது மதிப்பு கூட்டுதல் என்றால் என்ன அப்படின்னு அதுக்கும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஒரு ஒரு கல் தூளை கோலமாக மாற்றுறது வந்து மதிப்பு கூட்டுதல் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்பத்திற்கு பத்திக்கு ஏற்ற தலைப்பை வைக்க இது நீங்கள் வந்து மதிப்பு கூட்டுதல் அப்படி கூட வச்சுக்கலாம். சரிங்களா? இல்லை சிறந்த வணிகம் மதிப்பு கூட்டுதல் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து அதை செட் பண்ணி பார்க்கலாம். அது உங்களுக்கு அந்தமாரி உங்களுக்கு கொஸ்டின் நம்மளுக்கு கேட்க மாட்டாங்க, அவங்களே கேள்வி கேட்டுருவாங்க. சரிங்களா? அந்த வரியிலிருந்து நீங்கள் அழகாக அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து கலைச்சொல் அறிவம் ரொம்ப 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 இம்பார்ட்டனு. இது அடிக்கடி நம்ம ஸ்கூல் புக்கில் கேட்டிருக்காங்க. இதை மட்டும் நல்லா ஃபாலோ பண்ணிக்கலாம். சாரி, அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் நிறைய இந்த கொஸ்டின் வந்துருக்குங்க. இதில் குழப்புறதே எதுனா அந்த பயணப்படகுகள், இது ரெண்டும் கன்ஃபியூஷன், கண்டிப்பாக கன்ஃபியூஷன் ஆகும். அதனால் இதை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன் உங்களுக்கு. இப்போ படகு கடல் பயணம், இந்த இடத்துலையும் பயணம் வருது, இந்த இடத்துலையும் பயணம் வருது. அப்போ அதனால் இதை நம்ம விட்டுறோம், shortcut இதை எடுத்துக்கூடாது. நாம் எது shortcut ஆச்சுன்னா அப்போ இந்த இடத்துல கடல் பயணம், இங்கே பயணம் படகுன்னு வருது. இப்போ படகு கடல் இதுதான் நம்ம shortcut டாக வச்சுக்கணும். சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ வந்து படகுன்னு இருக்கா, ஃபெரிஸ்ன்னு இருக்கா, அப்போ பெரிய ஃபெரிஸ் அப்படிங்கிறது பெரிய படகு அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. அப்புறம் கடல் பயணம் இருக்கா, அப்போ கடல், சரிங்களா? கடல் அப்படின்னா ஏஜ், ஓ ஏஜ்ன்னு இருக்குது, நம்ம ஏஜ் ஞாபகம் வச்சுங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கடலுக்கு போய் பார்க்குறதுக்கு ஒரு ஏஜ் வேணும், கடல் பயணத்துக்கு போகிறதுக்கு ஒரு ஏஜ் வேணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இது ஃபெய்ஸ்னால் பயணப்படகு, அப்போ பெரிய படகு அப்படின்னு shortcut ஞாபகம் வச்சுக்கலாம். பெரிய படகு. ஒரு கடற்பயணம் போகிறதுக்கு, ஒரு நீச்சல் பண்ணுறதுக்குன்னா ஒரு கண்டிப்பாக ஒரு ஏஜ் வேணும், கடற்பயணம் ஏஜ் வேணும், ஓ ஏஜ் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? இது பெரிய படகு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பண்டம் அப்படின்னா கமோடிட்டி அப்படின்னு இருக்கு இல்லையா? இப்போ தின்பண்டம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பண்டம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பண்டம் வந்து காமனாக எல்லா பீப்புளும் சாப்பிடுவாங்க, பண்டம் காமனாக எல்லா பீப்புளுக்கும் பிடிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாரம்பரியம். இப்போ எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், இந்த ஃபரி பரி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஹெரி பரி, ஹெரி, இப்போ ஹெரின்னு இருக்கா, ஹெரி பரியம் அப்படின்னா பரி. அப்போ ஹெரிடேஜ் அப்படின்னா ஹெரிட்டேஜ்னா பாரம்பரியம், பரி ஹெரி அப்படி shortcut ஞாபகம் வச்சுக்கலாமா, பரி ஹெரி. நெக்ஸ்ட் நுகர்வோர்னா கன்சியூமர், இது எல்லாத்துக்கும் தெரியும், இதில் குழப்பம் வராது. தொழில் முனைவர்னா என்டர்பிரைனர், இதுவும் தெரியும் எல்லாத்துக்குமே. இருந்தாலும் ஒரு shortcut நான் வச்சேன். தொழில் முனைவர்னா ஒரு புதுசாக தொழில் பண்ணணும், தொழில் முனைகிற ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற அப்படின்னா அது என்டர்டைன் வந்து மக்களை வந்து என்டர்டெயின் பண்ணுற மாதிரி இருக்கணும், என்டர்டெய்னர் அப்படி மாதிரி நான் வச்சுக்கேன். என்டர்பிரைனர் நான் என்டர்டெய்னர் அப்படி மாதிரி சொல்கிறேன். ஏன்னா ஒரு டிவி ஷோ, ஏதோ ஒரு ஷோவோ டிவியோ ஷோவோ இல்லை கண்காட்சி ஏதோ ஒரு அங்கே டெக்கரேஷனோ இது வந்து வித்தியாசமான ஒரு லொக்கேஷனில் வச்சு நம்ம என்டர்டெயின் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் அங்கே அந்த பிஸ்னஸ் நல்லா அது நல்லா போகும். அப்படி மாதிரி தொழில் முனைவர்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். அப்படி மாதிரி shortcut நான் வச்சுக்கலாம். ஓகேங்களா? கலைப்படம், கலப்படம், அதாவது நம்ம கலப்படம் பண்ணுறாங்க இல்லைங்களா? இப்போ மிளகாத்தூளில் வந்து செங்கல் தூள் கலப்படம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மிளகுல வந்து இந்த மணத்தக்காளி அந்த வத்தலை கலப்படம் பண்ணுறாங்க அப்படி மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது பேர் கலப்படம்னா அடல்ட்ரேஷன் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? இது எப்படின்னா வந்துச்சுன்னா அடால்ட்டு எப்படின்னா shortcut எப்படின்னா வந்துச்சுன்னா கலப்படத்துக்கு அடால்ட் ஆகாத, அப்படி அடிக்ட் ஆகாத, அடல்ட் ஆகாத அப்படின்னு நான் வச்சுக்கோம். அப்படி இல்லைன்னா வந்து எப்படி நான் வச்சுக்கலாம், கலப்படம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க ஆடிஷன் பண்ணுறாங்க அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. ஆடிஷன் அப்படி நான் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வணிகரை மறிச்சா பிரச்சனை. இந்த மெர்ச்சன்ட் அப்படின்னா வணிகர் நான் வச்சுக்கோங்க. Shortcut இந்த மெர்ச்சன்ட்டு இருக்கா, மெர்ச்சா அப்படின்னு இருக்கா, அது மறிச்சா அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. வணிகரை மறிச்சா என்ன பண்ணுது, பெரிய பிரச்சனை. அப்புறம் லாரி பஸ்ஸு ஸ்ட்ரைக் எல்லாமே ஸ்ட்ரைக் பண்ணி பெரிய பிரச்சனையாகிடும். அதை நம்ம வணிகரை மறிச்சா பிரச்சனை shortcut. ஓகேங்களா? மெர்ச்சன்ட்டு. ஓகேங்க. இப்போ ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வினா எழுத்துக்கள்லாம் என்ன சுட்டு எழுத்துக்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது இப்போ வினா எழுத்துக்கள் 5, சுட்டு எழுத்துக்கள் 3. ஓகேங்களா? சுட்டுனாவே 3ன்னு வந்துடணும், 3 எழுத்து 3ன்னு வந்துடணும். அது அகச்சுட்டுனா ஒரிஜினலு, புறச்சுட்டுனா டூப்ளிகேட்டு. சரிங்களா? இது வச்சா சொல்லிருக்கேன். அப்போ ஒரிஜினலை போய் தூக்கலாமா? தூக்கக்கூடாது. தூக்கினா பொருள் தராது. புறச்சுட்டை தூக்கலாம், தூக்கினாலும் பொருள் தரும். ஓகேங்களா? அதுமாரி இப்போ நான் கேள்வி கேட்குறேன், நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். சரிங்களா? சுட்டு திரும்ப சொல்லியிருக்கேன். இப்போ நான் கேள்வி கேட்குறேன், நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேப்பா? ஸோ ஓகேப்பா, இப்போ நான் கேள்வி கேட்குறேன், நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள்.
வினா எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, வினா எழுத்துக்கள் 5, அதுக்கு என்ன shortcut நான் சொன்னேன் அதை நீங்கள் சொல்லுங்கள். shortcut தான் எனக்கு வேணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து அந்த இது இருக்கு இல்லையா, சேய்மை சுட்டக்கூடிய எழுத்துக்கள் என்னன்னு சொல்லுங்கள். சேய்மை சுட்டுக்கு ஒரு எழுத்து shortcut சொன்னேன், அந்த shortcut அது என்ன எழுத்து அப்படின்னு சொல்லுங்கள். சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து என்ன, சரிங்களா? சுட்டு திரிபு அப்படின்னா எந்த எழுத்து வந்தால் திரிபுன்னு சொல்கிறேங்க, எந்த எழுத்து வந்தால் திரிபுன்னு சொல்லியிருக்கேன், அதை சொல்லுங்கள். இப்போ அகசுட்டு வந்து அது அகசுட்டில் உள்ள பொருளை அந்த எழுத்தை நீக்கினால் பொருள் தருமா தராதா அப்படின்னு சொல்லுங்கள். அகசுட்டில் உள்ள பொருளை நீக்கினால் பொருள் தருமா தராதா அப்படிங்கிறது சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இப்போ வந்து நான் ஓஏஜி அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த கலைச்சொற்கள் ஓஏஜி அப்படின்னா என்ன, இது என்ன ஆன்சர்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து மெர்ச்சண்ட், மெர்ச்சண்ட் அப்படின்னா இதுக்கு என்ன ஆன்சர் தமிழ் சொல்லாக்கம் சொல்லுங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ஹெரிட்டேஜ், ஹெரிட்டேஜ் அப்படின்னா ஹெரி அப்படின்னு shortcut சொன்னேன், நான் எழுதியே சொல்லியிருக்கேன். அது சில விஷயம் நான் எழுதுறது உங்கள் மைண்டில் பதிவுங்கிறதுக்காக தான் நான் எழுதி பொறுமையாக சொல்லித்தரேன். ஹெரிட்டேஜ் அப்படின்னா இது என்ன ஆன்சர் சொல்லுங்கள், சரிங்களா? ஓகேங்க, இதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ போல சூப்பராக அழகாக சந்திக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோ போல அழகாக பார்க்கலாம். அடுத்து உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறது மறக்காமல் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து நான் முதல்ல கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் சீக்கிரம் படிக்கணுங்கிறதுக்காகவே நான் இனிமேல் வந்து ஒரு நாளைக்கு 2 வீடியோ 3 வீடியோ அப்படிமாரி பண்ணலான்னு சொல்லிட்டு ஐடியா இருக்குது. அதுக்கு உங்கள் சப்போர்ட் வேணும். கண்டிப்பாக அடுத்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத கீழே கண்டிப்பாக கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். நன்றிங்க. ஏதாவது உங்களுக்கு வந்து டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாதுங்க, கீழே டெலிகிராம் குரூப் லிங்க் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிங்க. நான் அடுத்தடுத்து என்னென்ன வீடியோஸ் கொடுப்பேன், நீங்கள் யூடியூப்பில் பார்க்க முடியலனாலும் அதில் லிங்க் நான் ஷேர் பண்ணுறேன். அதில் மிஸ் பண்ணாமல் மெட்டீரியல்ஸு ப்ளஸ் வீடியோஸ் எல்லாமே அதில் நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? கீழே லிங்க் கொடுக்குறோம், ஃபாலோ பண்ணிங்க, ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷனில் கமெண்டில். ஓகே, நன்றிப்பா. வாழ்க வளமுடன். நன்றி.